வணக்கம். வாக்கிங் செல்லும் போது அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் மிரண்டு போன அதிகாரிகள்.
stalin.
அப்படி அதிகாலையே வாக்கிங் செல்லும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரையிலும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஓய்வின்றியும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உழைத்து வருகிறார்.
மிகவும் பொதுவாக
தேர்தல் காலங்களில் மட்டுமே அரசியல் கட்சியினர் பொதுமக்களை சந்திப்பது வழக்கம்.
ஆனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்களோ முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகும் கூட மக்கள் சந்திப்பை மேற்கொண்டு வந்தார்.
தொடர்ந்து
வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களும் மேற்கொண்டு அப்பகுதி மக்களையும் சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தியும் செய்து வந்தார்.
அது மட்டுமல்லாது
பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு புதிய திட்டங்களையும் அறிமுகப்படுத்தி அந்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அவ்வப்போது ஆய்வும் செய்து வந்தார்.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு மாவட்டத்திற்கு வருகிறார் என்று தெரிந்தவுடன் அந்த மாவட்டத்திற்கு வரும் வழியில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களும் தீயாக வேலை செய்து வந்தார்கள்.
காரணம்
அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அதிகாரிகளை அலறிவிட்டு வந்தார்.
அந்த வகையில்
நேற்றைய தினம் வாக்கிங் செல்லும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
நேற்றைய தினம் வழக்கம் போல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிகாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டார்.
அப்போது
நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கும் வழியில் புதிய பணிகள் நடைபெற்று வந்ததை கவனித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் நேராக அந்த இடத்திற்கு சென்று அங்கு என்ன பணிகள் நடைபெற்று வருகிறது என்பது குறித்து கேட்டறிந்தார்.
யாரும் அதாவது
தேனாம்பேட்டை மண்டலம் வார்டு 118 TTK சாலை ஆலூர்பேட்டையில் மாநகராட்சி சார்பில் வடிகால் பணிகள் நடைபெற்று வரும் இடத்தில் சென்னை குடிநீர் வாரியத்தால் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள குடிநீர் குழாய்களை மாற்றி 200 மீட்டர் நீளத்திற்கு புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது.
மழைநீர் அப்போதுதான்
அங்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அதேபோல்
நேற்றைய தினம் வாக்கிங் செல்லும் போது பல்வேறு இடங்களுக்கும் சென்று திடீர் ஆய்வுப் பணியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டார்.
அப்போது
பருவமழையொட்டி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
அது மட்டுமல்லாது
பணிகளை மிக விரைந்து முடித்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
அதிகாலையே
வாக்கிங் செல்லும் வழியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
எப்போதும்
மக்கள் நலன் ஒன்றையே குறிக்கோளாக நிறுத்தி செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வில்லாமல் சுற்றிச்சுழன்று பணியாற்றும் நிலையில் தற்போது வாக்கிங் செல்லும் போது கூட திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
சற்றும்.